அறுபது வயதிற்கு மேல் கால் தசைகளை வலுப்படுத்த சிறந்த மூன்று உணவுகள். அறுபது வயது கடந்தாலும் வலிமை குறையவே கூடாது நண்பர்களே. அறுபது வயதிற்கு பிறகு கால்கள் நம்மை தூக்கி நிறுத்தும் முக்கிய சக்தி. ஆனால் பலர் தசை பலவீனம், நடக்கும்போது நிலை தடுமாற்றம், கால் பிடிப்பு போன்ற பிரச்சனைகளால் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த வீடியோவில் கால் தசைகளை வலுப்படுத்த நாள்தோறும் சாப்பிடக்கூடிய மூன்று சிறந்த உணவுகளை உங்களுக்கு பகிரப் போகிறோம். வீடியோவை கடைசி வரை பாருங்க. உங்கள் காலை வலுவாக்கும் தீர்வு இதுல தான் இருக்குது. காரணங்கள்: தசை பிடிப்புகள், மசுக்கிள் கிராம்ப்ஸ் ஏற்படுவதற்கான முக்கிய தசை சோர்வு, தசை அழுகை, சார்கோபீனியா, நரம்பு செயலிழப்பு, எலக்ட்ரோலைட் இம்பாலன்ஸ், பொட்டாசியம், மெக்னீசியம் குறைபாடு, வைட்டமின் பி டுவெல் மற்றும் வைட்டமின் டி குறைபாடு. காரணங்கள்: நீரிழப்பு, குறைந்த உடல் இயக்கம், சில மருந்துகள், டயூரெட்டிக்ஸ், மெட்ஃபார்மின். இதன் விளைவாக அதிக பலவீனம், தடுமாறுதல்கள் மற்றும் விழும் அபாயம் அதிகம். ஆனால் ஒரு நல்ல செய்தி உள்ளது. நீங்கள் தடுக்க சிறந்த மூன்று உணவுகள் சாப்பிட வேண்டும். முட்டை நம் உடலுக்கு கெட்ட கொழுப்புகளால் தான் பிரச்சினை. ஆனால் முட்டையில் இருப்பது நல்ல கொழுப்புகள்தான். அதனால் எவ்விதமான கோளாறுகளும் முட்டையால் ஏற்படாது. உடல் உழைப்பு அதிகம் இல்லாதவர்கள் நாள் ஒன்றுக்கு ஒன்று என்ற விதத்தில் சாப்பிட்டாலே போதும். மற்ற உணவுகளில் இருந்தும் கொழுப்புச் சத்துகள் கிடைப்பதால் இதனால் சதைகள் நன்கு வலுப்பெறும். சர்க்கரை நோய் இருப்பவர்கள் முட்டை சாப்பிடுவதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். முட்டையுடன் கொழுப்பு நிறைந்த உணவுகளை சாப்பிடுவது சிறந்ததல்ல. முட்டையின் வெள்ளை கருவை மட்டும் சாப்பிட்டாலே போதுமானது. மஞ்சள் கருவை நீக்கிய ஆம்லெட், அவித்த முட்டையாகவும் சாப்பிடலாம். ஆரோக்கியமான இதயத்துக்கு தரமான புரதச்சத்து இது. ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் வாரத்துக்கு மூன்று முட்டைகளை எடுத்துக்கொள்ளலாம். வயது ஆகிவிட்டதே என்று தவிர்க்க வேண்டிய தேவையில்லை. முட்டைகளை சாப்பிடுவது உங்கள் எஸ் டி எல் நல்ல கொழுப்பு அளவை அதிகரிக்கிறது. இது இதய நோய், பக்கவாதம் மற்றும் பிற உடல்நலப் பிரச்சினைகளின் அபாயத்தை குறைக்கிறது. முட்டைகளை சாப்பிடுவதற்கான மற்றொரு காரணம், அது உங்களுக்கு வைட்டமின் ஏ மட்டுமல்லாமல் சில சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்களான லுடீன் மற்றும் ஜியாக்சாண்டைனையும் வழங்கும். இது சாத்தியமான கண்புரை அல்லது மாகுலர் கண் கோளாறுகளை தடுக்க உதவும். சுருக்கமாகச் சொன்னால், நீங்கள் வயதாகும் போது முட்டை சாப்பிடுவது உங்களுக்கு தீமையை விட நன்மையையே தரும். இது உங்கள் அனைத்து ஊட்டச்சத்து தேவைகளுக்கும் முழுமையான உணவை வழங்குவதற்கான இயற்கையின் மலிவான வழியாகும். இரண்டாவது வாழைப்பழம் பயன்கள். ஒன்றாவது பொட்டாசியம். பொட்டாசியம் நரம்பு மற்றும் தசைகளுக்கிடையிலான மின்சாரம் சார்ந்த தகவல் பரிமாற்றத்திற்கு பொட்டாசியம் முக்கியம். இது தசைகளை சீராக இயக்க உதவுகிறது. பொட்டாசியம் குறைபாடு ஏற்பட்டால் தசை விறைப்பு, பிடிப்பு அதிகம் ஏற்படும். இரண்டாம் மெக்னீசியம். மெக்னீசியம் தசை தளர்வுக்கு உதவும். திடீரென ஏற்படும் தசை பிடிப்புகளை தடுக்க மிகவும் முக்கியமான கனிமம். ஏடிபி உற்பத்தியில் பங்கு வகிக்கிறது. இது தசைக்கு தேவையான ஆற்றலை வழங்குகிறது. மூன்றாவது வைட்டமின் பி ஆறு நரம்பு செயல்பாட்டை தூண்டுகிறது. நரம்பிய கடத்தி நியூரோடிரான்ஸ்மிட்டர்ஸ் சீராக இயங்க உதவுகிறது. தசைகளுக்கும் நரம்புகளுக்கும் இடையிலான இணைப்பை வலுப்படுத்துகிறது. நான்காவது ஹைட்ரேஷன் சப்போர்ட். வாழைப்பழங்களில் இயற்கையாகவே நீர் மற்றும் எலக்ட்ரோலைட்டுகள் உள்ளன. இது தசை செயல்பாட்டை சிறப்பாக பராமரிக்க உதவுகிறது. வாழைப்பழத்தை எப்படி சாப்பிட வேண்டும்? தினமும் ஒரு அல்லது இரண்டு வாழைப்பழங்கள் காலை அல்லது மாலை நேரத்தில் எடுத்துக்கொள்ளலாம். அதிகப்படியான பசியுடன் சாப்பிடுவதை தவிர்க்கவும். தூங்குவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன் சாப்பிட்டால் இரவு நேரத்தில் ஏற்படும் தசை பிடிப்புகள் நைட் கிராம்ப்ஸ் குறையும். தூக்க தரமும் மேம்படும். இரவு நேரத்தில் ஏற்படும் தசை பிடிப்புகள் நைட் கிராம்ப்ஸ் குறையும். தூக்க தரமும் மேம்படும். நீரிழிவு நோயாளிகள் கவனிக்க வேண்டியது. வாழைப்பழங்களில் இயற்கையான சர்க்கரை உள்ளதால் முழு தானிய உணவுகள், நார்ச்சத்து நிறைந்த உணவுகள், பார்லி, கோதுமை, ஓட்ஸ் போன்றவற்றுடன் இணைத்து சாப்பிட வேண்டும். இது இரத்த சர்க்கரையை திடீரென உயர்வதை தடுக்கும். வாழைப்பழம் என்பது முதியோர்களுக்கான சிறந்த இயற்கை மருத்துவ உணவாக விளங்குகிறது. இது தசை பிடிப்புகளை தடுக்கவும், தசை இயக்கங்களை சீராக்கவும், நரம்பு பிணைப்புகளை வலுப்படுத்தவும் உதவுகிறது. மூன்றாவது அத்திப்பழம். அத்திப்பழங்களில் பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் நிறைந்துள்ளது. இந்த தாதுக்கள் இல்லாமல் உங்கள் தசைகள் சரியாக செயல்படாது என்பது உங்களுக்குத் தெரியுமா? உங்கள் உணவில் அத்திப்பழங்களைச் சேர்ப்பது தசைப்பிடிப்பு மற்றும் சோர்வை குறைக்க உதவும். இது மாத்திரைகள் எடுக்காமல் வலிமையை பராமரிக்க ஒரு எளிய வழி. இரவில் ஊற வைத்து சாப்பிடுவதால் கிடைக்கும் பயன், அத்திப்பழங்கள் உண்பதற்கு மென்மையாகவும் மெல்லும் தன்மையுடனும் இருக்கும். இதில் கொலஸ்ட்ரால் கொழுப்பு இல்லை. அதனால் கொலஸ்ட்ரால் பாதிப்பு கொண்டவர்.
இதை தாராளமாக சாப்பிடலாம். நார்ச்சத்து மற்றும் சோடியம் கொண்ட அத்திப்பழத்தை இரவில் ஊற வைத்து சாப்பிடுவதால் பல்வேறு நன்மைகள் கிடைக்கும். அத்திப்பழத்தில் கால்சியம் நிறைந்து காணப்படுகிறது. இதை அவ்வப்போது உட்கொள்வதால் எலும்புகள் வலுப்பெறும். அத்திப்பழ நீரை தினமும் காலையில் குடித்து வந்தால் அது உடலிலிருந்து தீங்கு விளைவிக்கும் நச்சுக்கள் திறம்பட மலத்தின் வழியாக வெளியேற்றுகிறது. உடலினுள் நச்சுக்கள் இல்லாவிட்டால் சரும ஆரோக்கியம் மேம்படுவதோடு சருமம் அழகாகவும் பிரச்சனைகளின்றியும் இருக்கும். முதுமையில் பழங்கள் மிகவும் அத்தியாவசியமானவை. மலச்சிக்கலை போக்க கரையா நார்களையும், இதய நாடிகளின் கொழுப்பை அகற்ற கரையும் நார்களையும், செல் அழிவை போக்க பாலிபீனால்களையும், ஆற்றலை நீடித்துத் தர காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் தருபவை பழங்களே. இவை தினமும் உணவில் ஒரு பகுதியாக இருக்க வேண்டியது முக்கியம். ஆனால் மாம்பழம், சப்போட்டா பழங்கள் முதியோருக்கு ஆகாதவை. இவற்றை பேரன் பேத்திகள் சாப்பிடுவதை பார்த்து ஆனந்தப்படுவதோடு தாத்தா பாட்டிகள் நிறுத்திக் கொள்ளலாம். முதுமையில் கொழுப்புள்ள உணவுகளை குறைக்க வேண்டும். அதற்காக முழுமையாகத் தவிர்ப்பது நல்லதல்ல. நல்லெண்ணெய், அரிசி தவிட்டு எண்ணெய் போன்ற எண்ணெய்களின் கலவையை கொஞ்சமாக பயன்படுத்துவது நல்லது. முழங்கால் மூட்டுவலியும் தசை வலிகளும் வயோதிகத்தின் அடையாளங்கள். இவை வராமல் இருக்க வற்றல் குழம்பு, புளியோதரை போன்ற அமில உணவுகளுக்கு முதியோர் ஆசைப்படவே கூடாது. கடுக்காய், நெல்லிக்காய், கரிசலாங்கண்ணி கீரை போன்ற எளிய காயகற்ப மூலிகைகள் வயோதிகத்தின் வரப்பிரசாதம். காலை இஞ்சி, கடும் பகல் சுக்கு, மாலை கடுக்காய் சாப்பிடுவது வயோதிகத்தில் நோய் வராமல் காக்கும் மந்திரம் என்கிறது சித்த மருத்துவம். இதையும் பின்பற்றலாம்.